ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் தட்டிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டூ. ஸோ அதன் ஏற்பட்ட பயங்கரமான ஒரு தாக்கம் வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ ஆறு நாட்கள் தான் எஞ்சியுள்ள நிலையில் கமல் சார் கிட்ட அந்த கான்ட்ரவர்சியான கேள்வி இன்னைக்கு வந்து கேட்கப்பட்டது. அதுக்கு அவர் அளித்த பதில் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சும்மா வேற ரகம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏன் சார் இந்தியன் டூ வந்து நீங்கள் நான் ப்ரொமோட் பண்ணாமல் இந்தியன் த்ரீ வந்து பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சமூக வலைதளங்களில் பயங்கரமாக வந்து ட்ரெண்டிங்காக சில விஷயங்கள் வந்து ப பரவ ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பதிலடி கொடுத்துட்டாரு. என்னங்க, எனக்கு அம்மா அப்பா மாதிரி ரெண்டு கண்ணுங்க இந்தியன் டூ இந்தியன் த்ரீயும். நீங்கள் என்ன, நான் பாயாசத்துக்கு ஆசைப்பட்றேன், அதுக்காக இட்லி சாம்பார் வடை எல்லாம் வந்து நல்லா இல்லைன்னு சொல்ல முடியுமா? அதெல்லாம் வந்து எப்படி சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி ஓப்பனாகவே இந்தியன் டூவும் நல்லா இருக்குது, எனக்கு அதில் பெஸ்ட்டாக பிடிச்சது இந்தியன் த்ரீ, இதைத்தானே நானே சொன்னேன் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இதை தான் நான் சொன்னேன் இந்த வீடியோவில். நிறைய பேர் வந்து அதை எப்படி நீங்கள் கமல் சாரை சப்போர்ட் பண்ணுறீங்க, முரட்டு முட்டு கொடுக்குறீங்கன்ற மாதிரிலாம் பேசுனாங்க. அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பதிலடி நீ கமல் சாரே கொடுத்துட்டாரு. இந்தியன் டூவில் நிறையா நல்ல இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டர்ஸ். ஏன்னா நான் இந்தியன் டூ அக்செப்ட் பண்ணதுக்கான காரணமே என்னப்பா இது சேனாபதி திருப்பியுமா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. பட் சங்கர் சாரோடைய ஸ்ட்ராங்கான ரைட்டிங்கும் ஸ்க்ரீன் பிளே நகர்த்திட்டு போன அந்த விதமும் எனக்கு வந்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆச்சு. அதனால தான் நான் இந்தியன் டூ சைன் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். ஸோ இந்தியன் டூலையும் கமல் சார் வந்து நல்ல ஒரு ரெஸ்பெக்ட் வச்சிருக்காரு. அதுலேயும் வந்து எமோஷனல்ஸ் இருக்குது, எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்தியன் த்ரீலையும் நிறையா இருக்குது அப்படின்னு மாதிரி சொல்லிட்டார். கூட இருக்கிற நம்ம சித்தார்த் வந்து எனக்கு இந்தியன் ஃபோர் தான்ப்பா அப்படின்ற மாதிரி அவர் ஒரு குண்டை தூக்கி போடுறாரு, எத்தனைப்பா அப்படின்ற மாதிரி. ஸோ இந்தியன் டூ மொதல் வந்து பார்த்தீங்கன்னா கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட் கிரியேட் பண்ணி இந்தியன் த்ரீயும் வந்து சக்க போடு போட்டு இந்தியன் ஃபோர் ஃபைவ் எவ்வளோ நாளும் வரட்டும், பட் இந்தியன் டூக்கு பயங்கரமாக வந்து வெயிட்டிங்கு வெயிட்டிங்லேயே வெளியேறுது அப்படிங்கிறது தான். ஸோ அட்வான்ஸ் புக்கிங் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களிலும் வந்து பட்டையை கிளப்பிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். எப்பா சீக்கிரம் வந்து தமிழ்நாட்டில் திறந்து விடுங்கப்பா அப்படின்ற மாதிரி எல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ புதன்கிழமை ஓப்பன் ஆகும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு செவ்வாய்க்கிழமை மேக்ஸிமம் பெரிய தேட்டரில் புதன்கிழமை தான் ஓப்பன் ஆகும். ஏன்னா கல்கி அப்படி தான் வந்து பண்ணாங்க. செவ்வாய்க்கிழமை கன்ஃபார்மாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா படம் வந்து ஓப்பனிங் ஒரு சின்ன சின்ன தேட்டர்ஸில் வந்து ஆரம்பிச்சிடும் அப்படிங்கிறது தான். ஸோ இந்தியன் டூக்கு ஒரு ஏகப்பட்ட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அப்படிங்கிறது பயங்கரமாக இருக்குது அப்படிங்கிறது ஒரு பக்கம் பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், சென்சார் போர்டு இந்த படத்தை பார்த்து விட்டு ரொம்ப சூப்பராக வந்து ஒரு கருத்து சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே வந்து நம்ம அது எப்படி தெரியும், நீங்கள் சும்மா வந்து சொல்லாதீங்க, உருட்டுறீங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னீங்க. அதற்கு சங்கர் சாரும் கமல் சாரும் இன்னைக்கு பதில் சொ சொல்லிட்டாங்க. என்ன அப்படின்னா, சங்கர் சார் வந்து எப்பயுமே சென்சார் போர்டில் வந்து படம் பார்ப்பாங்க, அப்படியே போயிட்டு போயிடுவாங்க.
நல்லா இருக்குன்னு போயிடுவாங்க. இதில் வந்து என்கிட்ட ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து பேசி எப்படி நீங்கள் பண்ணீங்க, என்ன மாதிரி அப்படின்றதெல்லாம் கேட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அதே கமல் சாரும் வந்து சொல்லியிருந்தார், இந்த மாதிரி படத்தில் நிறையா பேர் பார்த்துட்டு நிறையா ஃபீட்பேக்ஸ் வந்து சொன்னாங்க, நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சங்கர் சார் வந்து கமல் சார் கிட்ட சொன்ன விஷயத்தை அவரும் வந்து ஷேர் பண்ணியிருந்தார். So Indian two definitely going to be a blockbuster அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாக தெரிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் தனஞ்சயங்க அவர்கள் ப்ரொடியூசர், அவர் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது இந்தியன் டூக்கு ஒரு பஸ் இருக்குது. கிட்டத்தட்ட நிறைய படங்கள் வந்து வரிசையில் இருந்தாலும் எழுபத்தைந்து பர்சன்ட் இந்தியன் டூக்கு மக்களுடைய ஒரு சப்போர்ட் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி அவரும் வந்து ஊர்ஜிதமாக வந்து கணிக்கிறாரு. ஸோ இப்போயே எழுபத்தஞ்சு பர்சன்ட் தான், இன்னும் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு ஆறு நாட்கள் இருக்குது. ஸோ போக போக இந்தியன் டூ ஏற்படுத்துகிற அந்த ஹைப் எப்படி இருக்குங்கிறத நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ப்ளஸ் இந்தியன் டூ உடைய ஆடியோ லான்ச்சும் நாளைக்கு வந்து ஆரம்பிக்குது அப்படிங்கிறதுனால அது ஒரு கூஸ் பம்ப்ஸ் வந்து கொடுக்கும். ஸோ ஆக மொத்தம் படம் வந்து சும்மா கிருட்டு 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 கிருட்டுன்னு இனிமேல் வந்து ப்ரமோஷன்ஸில் அள்ளி தெளிக்கும் அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. ஸோ அட்வான்ஸ் புக்கிங் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்து மவுண்ட் ஆடம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலையில் கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஒரு அடி உயரத்தில் இந்தியன் டூ போஸ்டரை வந்து அடிச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமாக இருந்தது. அப்புறம் பாரிஸில் ஒரு சில சில சின்ன சின்ன வண்டிகள்லாம் வந்து இந்தியன் டூ உடைய ட்ரெய்லர் அப்படியே வந்து இது பண்ணி அதற்கான ப்ரொமோஷன்ஸும் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ எல்லா பக்கமும் ஒரு பக்கம் துபாயை வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து ஸ்கை டைவிங் பண்ணி அங்கே ஒரு அலப்பறை, மலேசியா சிங்கப்பூரில் கமல் சாரே போயிட்டாரு, இப்போ ஹைதராபாத்துக்கு போயிட்டாங்க, சென்னை ரெண்டு தடவை வந்து ப்ரெஸ் மீட் வச்சிட்டாங்க. ஸோ ப்ரொமோஷன்ஸ் அப்படி இருந்தால் அவருடைய படத்தை ப்ரொமோட் பண்ணுறது அப்படின்னா கமலஹாசன் அப்படின்றவர் வந்து ஒரு லெஜெண்ட் தான். சினிமாவை வாழ வைக்கும் ஒரு அற்புத கலைஞன் கமல்ஹாசன் அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் போடுற எஃபர்ட் அப்படிங்கிறது தான். நீங்கள் நம்ப மாட்டீங்க, கரண்ட் ஜென்ரேஷன்லேருந்து நீங்கள் என்ன கற்றுக்கிறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி கேட்குறாங்க. உடனே அவர் வந்து ஏன் நான் கமலஹாசன்டா அப்படின்னு சொல்லி உட்காந்துருக்கலாம். ஆனால் அதெல்லாம் வந்து கிடையாது. எத்தனை ஜென்ரேஷன் வந்தாலும் அவங்ககிட்ட இருக்கிற அந்த என்ன இருக்குது, என்ன கற்றுக்கலாம், என்ன வெரைட்டி இருக்குது அப்படின்றதையும் நான் வந்து கற்றுக்குவேன். புதுசு புதுசாக அப்டேட் ஆகிட்டு தான் இருக்கணும். இல்லாட்டி நான் வந்து கமலஹாசன் சொல்லிட்டு உட்காந்துக்கிட்டு அந்த மாதிரிலாம் இருக்க முடியாது. நாங்கள் எங்களுக்கும் ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருக்கும், அப் நாங்கள் இப்படி தான் வரணும் அப்படி தான் வரணும் அப்படின்ற மாதிரி அதெல்லாம் வந்து புதுசாக வரவங்களுக்கு கிடையாது. அவங்கெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரானரியாக பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி கரண்ட் ஜென்ரேஷனையும் வந்து விட்டு கொடுக்காமல் கமல் சார் பேசின விடம் ஹேட்ஸ் ஆஃப். ஆண்டவர் ஆண்டவர் தாண்டா. இதனால தான்டா சினிமா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து உள்ளே வர்றதுக்கு போராடியாச்சும் ஜெயிச்சிடணும்டா, நம்ம ஒரு நாள் கமலஹாசன் ஆகணும்டா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இளைஞர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்மளால வந்து பார்க்க முடியுது. அடுத்து சங்கர் சார் இந்தியன் ஒன்ல கமல் சாரும் நாங்கள் எல்லா டெக்னீஷியனும் உட்காந்தோம் ஒரு தராசில் உட்காந்து. ஸோ ரெண்டுமே பேலன்ஸ் ஆச்சு. இந்தியன் ஒன்ல ஒரு பக்கம் கமல் சார், இன்னொரு பக்கம் எல்லா டெக்னீஷியன்ஸும் உட்காந்துருக்கோம். ஸோ பேலன்ஸ். இந்தியன் டூவில் அப்படி கிடையாது. எல்லா டெக்னீஷியனையும் கீழே தள்ளி கமல் சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்தையும் வந்து தாங்கி பிடிச்சி ரொம்ப கீழே போயிடுச்சு, ஒரு பக்கம் சாஞ்சிருச்சு. கமல் சாரோடைய வெயிட் வந்து ரொம்ப ஜாஸ்தி இந்தியன் டூவில், அந்த அளவுக்கு வந்து ஒர்க் பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு சங்கர் சார் பேசினது. அப்புறம் வந்து ஏன் அனிருத்தை வந்து சூஸ் பண்ணீங்கிறதுக்கு கான்ட்ரவர்சிக்கு முற்றுப்புள்ளி வச்சிட்டாருங்க. டூ பாயிண்ட் ஓடைய ரெக்கார்டிங், அதாவது பிஜிஎம்ல வந்து நமக்கு ரஹ்மான் சார் வந்து பிஸியாக இருந்ததுனால அனிருத் அவர்களுடைய பாடல்லாம் கேட்டு நல்லா வெறியாக இருந்தார் போல சங்கர் சார். அப்போ சரி அப்போ ஓகே நான் வந்து டிஃப்ரெண்ட் மியூசிக் போகிறேன்னு சொல்லி ரஹ்மான்ட்ட சொல்லிட்டு தான் போனாராம். இந்த மாதிரி நான் வந்து பண்ண போகிறேன், நீங்கள் டூ பாயிண்ட் ஓ பாருங்க, ஏன்னா அதில் வந்து பேக்ரவுண்ட் ஒர்க் வந்து பயங்கரமாக இருந்தது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காரு. ஸோ அதனால தான் அனிருத் வந்து மியூசிக் வந்திருக்காங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. மற்றபடி அனிருத் வந்து ரஹ்மானை அவாய்ட் பண்ணிட்டு போடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் கிடையாது. சங்கர் சாருக்கு அடுத்த ஆப்ஷன் அப்படிங்கிறதுப்ப அனிருத் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க அப்படிங்கிறது. ஏன்னா ஹாரிஸ் வந்து ஃபார்மில் இல்லை, எந்த ஒரு பாடலும் வந்து வர்றது இல்லை ஹாரிஸ் மியூசிக்கில். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யுவன் சங்கர் ராஜாவும் வந்து அந்த அளவுக்கு ட்ரெண்டிங் வந்து இப்போ இல்லை அப்படின்றதுனால அனிருத் இப்போ ட்ரெண்டிங் அப்படிங்கிறதால அதை யூஸ் பண்ணியிருக்காரு. அதில் வந்து தப்பாக வந்து எனக்கு தெரியல. ஓரளவுக்கு பாடலும் கன்வின்சிங்காக இருக்கான்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு இல்லைனா கூட ரொம்ப மோசமாக அனிருத் வந்து பண்ணல அப்படிங்கிறது என்னுடைய ஒரு புரிதல். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். அடுத்து வந்து கள்ளச்சாராயம் பற்றி கமல் சார் பேசின விதம் ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஏன்பா கள்ளச்சாராயம் நீங்கள் வந்து ஒழிக்கணும் அப்படின்னா மது விலக்கு அப்படிங்கிறத வந்து நீங்கள் விட்டுடணும். ஏன்னா மது விலக்கு நீங்கள் போட்டீங்க அப்படின்னா கள்ளச்சாராயம் இன்னும் அதிகமாக தான் ஆகும். அதனால் படிப்படியாக சில விஷயங்கள் பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து அவர் சில ஐடியாஸ்லாம் வந்து கொடுத்துருந்தாரு. அது வந்து பயங்கரமாக இருந்தது. அப்புறம் வந்து சங்கர் சார் வந்து பார்த்தீங்கன்னா அன்னியன் படம் டப்பிங் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து மூணு லாங்குவேஜில் வந்து பேசும் பொழுது எல்லா இதுலேயும் வந்து எம்ஜிஆரை பார்த்துருப்பேன், சிவாஜியை பார்த்துட்டேன், ரஜினியை பார்த்துட்டேன், கமலை பார்த்துட்டேன். ஆனால் ஒன்றை மாதிரி நடிகன் பார்த்ததில்லை அப்படின்ற மாதிரி வரும்ல. அதில் கமல்ங்கிற பேர் வந்து தமிழில் மட்டும்தான் வருது. அடுத்தடுத்த லாங்குவேஜில் அடுத்தடுத்த யார் யாரெல்லாம் பெரிய ஆள் இருப்போம் அவங்கெல்லாம் போடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஆனால் எல்லா லாங்குவேஜும் சங்கர் சார் வந்து பார்த்தீங்கன்னா குசும்பேன் கமல் சாரோடைய பேரை வந்து ஆட் பண்ணியிருக்காரு. நீங்கள் எடுத்து பாருங்கள் எல்லா டப்பிங்லேயும். எனக்கே ஆச்சரியமாயிடுச்சு, என்னடா இது அப்படின்ற மாதிரி எல்லா லாங்குவேஜ் டப்பிங்லேயும் அந்த சீனை வந்து ஒரு நண்பர் எடுத்து அமைச்சிருந்தார். எனக்கு வேற லெவல். எல்லா இதுலேயும் ஹிந்திலையும் போனாலும் கமல் சாரோடைய பேர் வருது, தெலுங்குல சிரஞ்சீவி சிரஞ்சீவின்றாங்க, அதுலேயும் கமல் சாரோடைய பேர் வருது. டேய் என்னடா இது, உண்மையான ஒரு பேன் இண்டியன் ஸ்டார்னா எங்க ஆண்டவன் தான்டா, எவன்டா இருக்கான் அங்க வாடா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கே ஒரு ஃபீல் வந்து வந்துருச்சு அப்படிங்கிறது தான். ஏன்னா அந்த அளவுக்கு பயங்கரமாக இருந்துச்சு அந்த ஃபுட்டேஜ். அப்புறம் வந்து எண்ணூறு கோடி ரூபாய் கல்கி வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வசூல் பண்ணியிருக்கு பத்து நாளில், வேற லெவலு. சங்கர் சார் நிஜமாவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, இந்தியன் டூவில் ஒரு லெஜெண்டு தாங்க. ஏன்னா கோல்டு வெஹிக்கிள், கோல்டு ரால்ஸ் ராய்ஸ்லாம் காட்டினார்ல, இந்த அம்பானி ஃபேமிலியில் வந்து கோல்டு ட்ரெஸ்லாம் போட்டு போனாங்க பாருங்க, அதெல்லாம் வச்சு ரிலேட் பண்ணுங்க. எல்லா ப்ராடுகளை பித்தலாட்ட பேர பிறகுலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரிலாம் வந்து பண்ணுறானுங்க. மக்களுடைய காசை வந்து எடுத்து அநியாவசியமாக செலவு பண்ணுறானுங்க. Richer get richer, poorer get poorer அப்படின்ற கான்செப்ட் பியூட்டிஃபுல்லுங்க, வேற லெவல். அப்புறம் பாபி சிம்மா ஒரு கேள்வி கேட்டு விட்டாங்க, நீ கம்ம நீ ரஜினி சார் ஃபேன் தானே, எது கமல் சார் படத்தில் நடிச்ச அப்படின்ற மாதிரி, நீ கமல் சார் பண்ணா ரஜினி சார் வேணான்னு, அதாவது என்ன நான் சொல்ற வருது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு டக்குன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாயிண்ட் எடுத்து விட்டுருக்காப்புல நம்ம ஆளு. என்ன அப்படின்னா அந்த மாதிரி நான் ரஜினி சாரோட ரசிகன் தான், பட் இருந்தாலும் கமல் சார் அப்படின்ற அந்த இன்ஸ்டியூஷன் போயிட்டீங்கன்னா அவர் பண்ண ரெக்கார்ட்லாம் ஆஹா வேற மாதிரி இருக்கு, அந்த மாதிரிலாம் நான் எவனும் பண்ண முடியாது நடிகன் தான் அவன் தான்டா அப்படின்ற மாதிரி வேற லெவலில் ஒரு ஹைப் வந்து கிரியேட் பண்ணிட்டு போயிட்டாரு நம்ம பாபி சிம்மா. இவன் ரஜினி சார் ஃபேனா கமல் சார் ஃபேனா நமக்கே கன்ஃபியூஸ் ஆகுதுல அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் ஆகி போச்சு அப்படிங்கிறது தான். அடுத்து கமல் சார் பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து ஒரு சுத்து போட்டு அவர் வந்து கொலை செய்துட்டாங்க. ஸோ அதற்கு கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா கடும் கண்டனம் வந்து தெரிவித்திருக்காரு. இந்த மாதிரி வந்து ஒரு பட்டப்ப ராத்திரியில் வந்து நடுராத்திரியில் ஒரு ஆறு பேர், இத்தனைக்கும் மாநில தலைவருக்கே ஒரு பாதுகாப்பு இல்லை அப்படின்னா என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் சீக்கிரம் வந்து விசாரிங்க, அவங்கள பிடிச்சி தண்டிங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து ட்வீட் போட்டிருந்தார். அதெல்லாம் வந்து வேற லெவல் இருந்துச்சு. அப்புறம் கமல் சாருடைய பேச்சு தாங்க ட்ரெண்டிங் இப்போ. கிட்டத்தட்ட கமல் சாருடைய இதெல்லாம் வந்து ஒரு லெவல் ஒரு புரியுறதுக்கு ஒரு விஷயம் இருந்தாலும் இன்னொரு சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமல் சார்னா ஹே ட்ரெண்டிங். ஸோ தொடர்ந்து பதினெட்டு நாள் கன்சிக்யூட்டிவாக வந்து பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் அப்படின்ற பேர் ட்விட்டரில் சோஷியல் மீடியாவில் எல்லா இடங்களிலும் ட்ரெண்டிங்காக இருக்குது. அது வேற லெவல் அப்படிங்கிறது தான். அடுத்து K S two thirty seven November ஏழாம் தேதி ஷூட்டிங் வந்து ஆரம்பிக்கிறாங்க. வேற லெவல். ஸோ லுக் டெஸ்ட்லாம் வந்து முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட கமல் சார் அதுலேயும் வந்து நிறைய கெட்டப்பில் இருக்கார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னடா அது வயசானாலும் இந்த மனுஷன் நடிக்கிறங்கிற அந்த வெறி வந்து பார்த்தீங்கன்னா என்ன விட்டு போகலையே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு ஒர்க் அவுட் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் கேஎஸ் டூ தேர்ட்டி த்ரீ நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஹெச் வினோத் அவர்களுடைய ப்ராஜெக்ட் அது ட்ராப்டுங்க, அது வந்து இனிமேல் முடிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி தான். அப்புறம் எஸ்ஜே சூர்யா ஒரு சூப்பரான நிகழ்வை ஷேர் பண்ணியிருந்தார். என்ன அப்படின்னா சிங்கப்பூரில் அவங்க இருந்தபோது, சாரி மலேசியாவில் இருந்தபோது நிறைய பேசிட்டே இருக்கிறப்ப திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா Malaysian prime minister Kamal sir பார்க்க போயிட்டாரு. அப்புறம் எல்லாரும் சேர்ந்து கிளம்பணும்ல, ஃப்ளைட்டை வந்து மிஸ் பண்ணிட்டாங்களாம். இவங்கெல்லாம் சேர்ந்து ஏப்பா விடுங்கப்பா ஏன் கேட் க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும் பொழுது ஒருத்தர் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தார் போல். இந்த மாதிரி அதெல்லாம் முடியாது, கேட்லாம் திறக்க முடியாது, லேட்டாக வந்துட்டீங்க லேட்டாக வந்துட்டீங்கன்னா அவ்வளோதான் போங்கடா அப்படின்ற மாதிரி விரட்டி விட்டாங்களாம். உடனே கமல்ஹாசன் சார் வந்து டக்குன்னு வந்து அவர் நினச்சா என்னாலும் பண்ணியிருக்கலாம். பட் ஆனால் அவர் வந்து சைலண்டாக வந்து இவன் தான் ஒரிஜினல் இந்தியன், கரெக்டாக கடமையை பார்க்குறான்ல அப்படின்ற மாதிரி சொன்னார். எனக்கு அப்போ தான் வந்து எனக்கே ஒரு ஃபீல் ஆச்சு, இந்த மனுஷன் வந்து இவ்வளோ தூரம் நேர்மையாக இருக்காரு அப்படிங்கிறப்ப அவர் வந்துட்டு அது திருப்பி எல்லாரும் வந்து அதுக்கடுத்து வந்துட்டு அப்புறம் திருப்பி ரிட்டர்ன் டிக்கெட் வேறு ஃப்ளைட்டில் போட்டு தான் வந்தாங்களாம். ஸோ அந்தளவுக்கு வந்து கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஏ என்னடா நீ இப்படி பேசுகிற, நான் ஐயர் அத்தாரிட்டி பேசுனா கமல்ஹாசன் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்கலாம். பட் அதெல்லாம் சொல்லாமல் அந்த செக்யூரிட்டியை வந்து பாராட்டின அந்த மனசு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல். அது எஸ் ஜே சூர்யா சொல்லும் விதம் செமையாக இருந்தது அப்படிங்கிறது தான். அடுத்து கமல் சார் வந்து சென்சார் போர்டை சில ரெக்வஸ்ட் வந்து பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா அந்த மாதிரி கெட்ட வார்த்தைகள் இந்த மாதிரிலாம் கற்றுக் கொடுத்துருக்கீங்க, அதெல்லாம் வந்து மொதல் சமூகம் வந்து அதில் அட்ஜஸ்ட் ஆகணும். இப்போ நம்ம வந்து இதில் கட் பண்ணால் மட்டும் வெளியே வந்து பேசலையா, பேசிட்டு தான் இருக்காங்க. ஸோ அது சுற்றுச்சூழலை பொறுத்து தான் இதெல்லாம் அமையும் தவிர எந்த ஒரு கொடூரமான ஒரு இது தாக்கத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இல்லாமல் அந்த மனசை மாற்றுற மாதிரி ஏதாவது ஒரு சீன் இருந்துச்சுன்னா அதை வைங்க, அலோவ் பண்ணுங்கன்ற மாதிரி சென்சார் போர்டுக்கு ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காரு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் என்னுடைய சந்திப்போம். அது வரைக்கும்.